நம்முடைய தமிழ் இலக்கணத்தில் வாக்கியத்தில் கலவை வாக்கியம் என்பதை பார்க்கலாம். இப்போ கலவை வாக்கியம் ஒரு மூணு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேன். அணியினர் முழுவதுமாக முழுவதும் உழைத்தனர், இந்திய அணி வெற்றி பெற்றது. நிலநடுக்கம் கடலில் உண்டானதால் சுனாமி உருவானது. காற்றின் மேலடுக்கு சுழற்சி உண்டானது. கருமேகங்கள் ஒன்று கூடியது, பெருமழை பெய்தது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்றது என்கிறது தான் முதன்மை வாக்கியம். சுனாமி உருவானது என்பது தான் முதன்மை வாக்கியம். பெருமழை பெய்தது என்பது தான் முதன்மை வாக்கியம். அந்த முதன்மை வாக்கியத்துக்கு பல துணை வாக்கியங்கள் இருக்குது. அணியினர் முழுவதுமாக உழைத்ததனால் என்பது துணை வாக்கியம். நிலநடுக்கம் கடலில் உண்டானதால் சுனாமி உருவானது. இப்போ சுனாமி உருவானது என்பது முதன்மை வாக்கியம். நிலநடுக்கம் கடலில் உண்டானதால் என்பது துணை வாக்கியம். காற்றின் மேலடுக்கு சுழற்சி உண்டானது, அது ஒரு துணை வாக்கியம். கருமேகங்கள் ஒன்று கூடியது ஒரு துணை வாக்கியம். பெருமழை பெய்தது. இப்போ பெருமழை என்கிற முதன்மை வாக்கியத்துக்கு காற்றின் மேலடுக்கு சுழற்சி உண்டானது என்பது ஒரு துணை வாக்கியம். கருமேகங்கள் ஒன்று கூடியது என்பது ஒரு துணை வாக்கியம். அப்போ முதன்மையான வாக்கியத்துடன் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட துணை வாக்கியங்கள் இணைந்து விடுவது தான் கலவை வாக்கியம்னு பேர். முதன்மையான துணை முதன்மையான வாக்கியத்துடன் ஒன்றுக்கு மேற்பட்ட துணை வாக்கியங்கள். மேலே உள்ள இரண்டு வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு துணை வாக்கியம் வருது. கீழே உள்ளது மட்டும் ரெண்டு துணை வாக்கியம் வருது. அப்போ முதன்மையான வாக்கியத்துடன் துணை வாக்கியம் ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட துணை வாக்கியமும் சேர்ந்து வந்தால் அது கலவை வாக்கியம் என்று பெயர். நன்றி, வணக்கம்.